ஹதீஸ்களின் அடிப்படையில் சொர்க்கத்துக்கு 8 கதவுகள் உள்ளன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்துள்ளார். ஒவ்வொரு கதவும் விசேஷமான நல்லொழுக்கங்கள், தொழுகை, நோன்பு, ஜக்கார் போன்ற அமல்களுக்கு ஏற்ப நற்காரியவான்களுக்கு திறக்கப்படும். ஒன்று பாஃபஸ் சலாஹ், தொழுகை செய்வோருக்கான கதவு. இரண்டாம் பாப் அல் ஜிஹாத், அல்லாஹ்வின் வழியில் ஜிஹாத் செய்தவர்களுக்கான கதவு. ஜிஹாத் என்ற சொல்லுக்கு முயற்சி, பாடுபாடு, போராட்டம் என்று அர்த்தம். ஜிஹாத் என்பது அல்லாஹ்வின் மகிழ்ச்சியை பெற மனிதன் செய்யும் எல்லா முயற்சிகளையும் குறிக்கிறது. அது இரண்டு வகைகளாக பார்க்கப்படுகிறது. ஒன்று பெரிய ஜிஹாத், தன்னுடைய ஆசைகள், காமம், கோபம், தவறான சிந்தனை, பாவங்களுக்கு எதிராக போராடுவது. இதுவே மிகவும் உயர்ந்த ஜிஹாத் என நபி கூறியுள்ளார். இரண்டாவது சிறிய ஜிஹாத், இஸ்லாத்தை, உண்மையை பாதுகாக்கும் வகையில் ஆயுதத்துடன் செய்யப்படும் போராட்டம். சுருக்கமாக ஜிஹாத் என்றால் அல்லாஹ்வுக்காக செய்யும் நல்ல முயற்சி, தன்னையும் சமுதாயத்தையும் சுத்தமாக நியாயமாக வைத்துக் கொள்ளும் போராட்டம். சில சூழ்நிலைகளில் மட்டுமே ஆயுதப் போராக மாறும், அது கூட நியாயம், பாதுகாப்பு நோக்கத்திற்காக மட்டும். மூன்றாம் பாப் அசதகா, தானம் செய்வோருக்கான கதவு. நான்காம் பாப் அர் ரையான், நோன்பு நோற்போருக்கான கதவு. ஐந்தாவது பாப் அல் ஹஜ், ஹஜ் உம்ரா நிறைவேற்றியோருக்கான கதவு. பாப் அல் காசிமீன் அல் ஃபகைத், கோபத்தை அடக்கி மன்னிப்போருக்கான கதவு. பாப் அல் தௌபா, மன்னிப்பு கேட்போருக்கான கதவு, மனமாற்றம், மன்னிப்பு கேட்பவருக்கான கதவு. 8 பாப் அல் ஐமான், உறுதியான ஈமான் கொண்டோருக்கான கதவு. சொர்க்கத்தில் 8 கதவுகள் உள்ளன. யார் தொழுகையில் சிறந்தவர் எனில் அவர் தொழுகைக்கான கதவிலிருந்தும், யார் ஜிஹாதில் சிறந்தவர் அவர் ஜிஹாத் கதவிலிருந்தும், யார் நோன்பில் சிறந்தவர் அவர் ரையான் கதவிலிருந்தும், யார் சதகாவில் சிறந்தவர் அவர் சதகா கதவிலிருந்தும் அழைக்கப்படுவார்கள் என்று நபி கூறினார்கள். நாமும் நல்லமல்கள் செய்து நபியின் வழியில் வாழ்ந்து 8 சொர்க்கத்தின் கதவுகள் வழியாகவும் செல்வோமாக.